வணக்கம் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோம், சரிங்களா? ஆனால் அதெல்லாம் எல்லாருக்கும் போய் சேருதான்னு தெரியாது. இப்போ ஃபோன் வச்சுருக்கிறவங்களுக்கு ஏதோ செல்ஃபோனை நோண்டினாங்கன்னா, தன்னோட தேவைக்கு ஏதோ செல்ஃபோனை நோண்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டைமிங்கில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு பார்ப்பாங்க, அது அவங்க மனசு பிடிச்சி செய்வாங்க. ஆனால் ஃபோன் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? கிராம மக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்ம ஒரு உதவி பண்ணணுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இது சித்தர்களின் திருவடிக்கு சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. இனியனையா கொடுக்குற பயிற்சி இந்த நீர் மருத்துவம் 942. நல்லா கேட்டுக்கோங்க. ஃபோன் இல்லாதவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பண வசதி இல்லாதவங்க, நல்ல பண வசதி இருக்கும், எங்கே போகணும், யாரை பார்க்கணும், என்ன ஏதுன்னு தெரியாதவங்க, உடல் நோயால் மரணத்தோட எல்லைக்கிட்ட போனவங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தெரியப்படுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வாட்ஸ்அப்பில் யார் யார் இருக்கீங்களோ, நீ இந்த வெங்கடேச தூய்மையில் இருந்தாலும் சரி, உணவில்லாமல் வாழும் கலையில் இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு உங்களோட இந்த நீர் மருத்துவம் 942 உங்களோட வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா இந்த பூமியில் எதுக்கு கடைக்கோடி எல்லையில் யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த மருத்துவம் தேவைப்படும். அவங்க வந்து அவ்வளோ மன வலி வேதனையோடு இருப்பாங்க, எவ்வளோ ஆண்டுகாலம் மருத்துவம் எடுத்திருப்பாங்க, இவ்வளோதான் நம்ம வாழ்க்கைன்னு வெறுத்து போயிருப்பாங்க. அவங்கள உயிர் வாழ வைக்க முடியுங்க. இனியனையா பயிற்சி அவ்வளவு சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க உணர்ந்து செஞ்சுருக்காங்க. அதே போல் உணர வச்சு எங்களை போல் உள்ளவங்களுக்கு உணர வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. உங்களோட வாட்ஸ்அப்பில் ஒரு எத்தனை பேருக்கு அனுப்ப உங்கள் விருப்பம். நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்பினாலும் சரி, 100 பேருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ உணவு எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போதில்ல. அதே மாதிரி தான் நீங்கள் எத்தனை பேருக்கு வேணால் அனுப்புங்க. அனுப்பி இதை தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு பயிற்சி இருக்குது, இது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ரிலீஃப் பண்ண தேடணும்னா தேடிக்கங்க அப்படின்னு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துறது மட்டும்தான் நம்மளோட கடமை. அந்த வைத்தியம் எடுக்கணுமா வேணாமாங்கிறது அவரவர் முயற்சியில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பணங்காசு செலவழிச்சிட்டு ஒரு நிம்மதியே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வாசலில் காத்து கிடக்கிறவங்க எத்தனை பேருன்னு நம்ம பார்க்குறோம், எத்தனை பேர்னு பார்க்குறோம். இன்றைக்கி வந்து குழந்தை பாக்கியத்துக்காக கோயில் கோயிலாக அலைகிறாங்க, நோய் நொடியை தீர்த்து கொடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ பக்கம் போகிறோம். அது உங்ககிட்டயே இருக்குது, நம்மக்கிட்டேயே இருக்குது, நம்ம சாப்பிட்ற உணவு முறையிலே இருக்குதுன்னு சொல்லி நம்ம கூவுறோம். ஆனால் அது அவங்க காதில் விழலை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கும் அந்த டைமிங் வரணும். அந்த டைமிங் வந்து இப்போ வந்திருக்கு. ஐயா அதை அழகாக வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தயவு செய்து ஒருத்தரும் அவங்கவுங்க வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு, அதே போல் ஏதாவது ஒரு பொது மீட்டிங் நடக்கிற இடத்துல இப்படி ஒரு மருத்துவம் இருக்குது, நீங்கள் வந்து எங்கள் ஊரில் இந்த மீட்டிங் நடக்குது, இந்த விழா நடக்குது, இங்கே எல்லாரும் கூடுவாங்க, அப்போ நீங்கள் வாங்கன்னு சொல்லி ஐயாவை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஐயா நிச்சயமாக வருவாங்க. அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பாங்க. சரிங்களா? தெரியப்படுத்துங்க. அது வந்து ஐயா நம்பர் பிஸியாக இருக்கா, இப்போ அடியோட நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தினா ஐயா எங்களை போல் உள்ளவங்க ஐயாவுக்கு நாங்களே வந்து அந்த தகவலை கொடுத்துருவோம். அதனால் தெரியப்படுத்துங்க. எங்கெங்கே உங்களுக்கு வந்து மீட்டிங் நடக்குதோ அந்த இடத்துல ஒரு 1/2 அன் ஹவர் அவங்க வந்து இருந்தால் போதும். அதை வந்து ஒரு மகளிர் குழு மீட்டிங் நடத்துதீங்களா, அதில் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், மகளிருக்கு வயிற்று வலி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இதுவரை நான் தீர்க்கமாக சொல்ல முடியும் அத்தனை பேருக்கும். ஏன்னா வயிற்று வலியை தீர்க்கிறதுக்கு அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேன், ஆனால் வயிற்று வலியை ஆனால் வந்து சதுரைகளில் ஒரு 28 நாள் மருந்து சாப்பிட்டேன், தீர்ந்துச்சு. ஆனால் கொரோனா நேரத்தில் எனக்கு சாப்பிட முடியாமல் போச்சு, கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. ப்ளீடிங் அப்படி கொட்டும், அப்படியே கொட்டும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்கினேன், எந்த ஹாஸ்பிட்டல்லையும் எடுக்கலை. கொரோனா பேஷண்ட் மட்டும் வாங்க வாங்கன்ட்டாங்க. கடைசியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வந்து லேப்ராஸ்கோப் மூலமாக அதை எடுத்துகிட்டு வந்து கர்ப்பப்பை எடுத்ததுக்கப்புறம் இருக்கிறேன். ஒரு உறுப்பை இழந்துட்டேன், ஒரு உறுப்பை இழந்து நிற்கிறேன். இன்றைக்கி ஹார்ட் பேஷண்ட் ஆகட்டும், இன்றைக்கி நிறைய பேருக்கு குடலிறக்கமாகட்டும், இந்த குடல் பிதுங்கி இதானவங்கெல்லாம் அதில் ஒரு பதிவு போட்டிருப்பாங்க பாருங்கள் ஐயா, குடலில் வந்து ஓட்டை உளுந்து அந்த குடல் வந்து பிதுங்கி வெளியில் வந்துருச்சு, அந்த ஓட்டை அடபடுற அளவுக்கு இந்த வெறும் தண்ணி நம்ம உடல் நம்மளை நாமே சரி பண்ணுறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் அது வந்து இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அத்தனையும் தீர்க்கமான உண்மை. அனுபவிச்சவங்க சொல்லும்போது கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அதை ரெஸ்பான்ஸ் பண்ணி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நடக்காத ஒரு விஷயத்துக்காக எங்கெங்கெல்லாமோ அந்த மருத்துவம் அந்த மருத்துவம் அது இதுன்னு தேடி ஓடுறோம். நடக்காத விஷயம்னு சொல்ல மாட்டேன், நடக்கும். ஆனால் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல. அவங்க சொல்கிறதும் நடக்கும், ஆனால் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா எனக்கு வந்து அதிகம் பேச தெரியாது, நான் பேசுகிறது ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மற்றபடி வந்து அனுபவித்த உண்மையை தீர்க்கமாக சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம அந்த மருத்துவத்து மூலமாக சரியாக்கிடலாமா, அந்த மருத்துவத்து மூலமாக சரியாக்கிடலாமா நினைக்கும். ஆனால் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியாமல் விட்டுருந்தோம். ஆனால் இதில் அப்படி இல்லை. நீங்கள் சாப்பிட்ற உணவு எப்போதும் சாப்பிட்ற வந்து சோறு சப்பாத்தி அதை எப்படி சாப்பிடணும், இந்த முறையில் இந்த ஃபுட்டை கம்மி பண்ணி காய்கறிகளை கூட்டி கீரையை கூட்டி அது மூலமாக கழிவை வெளியேற்றி நீங்கள் வெளியில் வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இது எல்லாராலையும் அடித்தட்டு மக்களால் கூட இது முடியும். அதனால் ஒருத்தரும் இன்றைக்கி பாருங்கள், பஸ்ஸிலலாம் பாருங்கள், ஒரு சீட் நிறைஞ்சிருது. ஒரு லேடிஸ் உட்காந்துருந்தாங்க, ஒரு ஜென்ஸ் உட்காந்தா ஒரு சீட் நிறைஞ்சிருது. அந்த மாதிரி உடல் எடை, இதனால் வந்து சரியாக வந்து நடக்க முடியாமல், தூங்க முடியாமல், அவங்களோட சந்தோஷங்களை உணர முடியாமல் எனி டைம் ஒரு இரிட்டேஷனோட ஒரு வாழ்க்கையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் இதை போய் சேரணும்னா ஒருத்தரும் அவங்கவுங்க வாட்ஸ்அப் குழுவில் இந்த மாதிரி நீர் மருத்துவம் 942 சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க மட்டும் சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறதும் அவங்கள பொறுத்தது. ஆனால் அவங்க நிச்சயமாக வந்து தேடல் இருக்கவங்க நிச்சயமாக வருவாங்க. நன்றி, நன்றி, நன்றி.